எல்லோருக்கும் வணக்கம். நான் ரமேஷ் வேல்சாமி, நாம் தமிழர் கட்சியினுடைய திருப்போரூர் மண்டல செயலாளர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரேம்நாத், தமிழ் மீட்சி பாசறையோட மாநில துணைச் செயலாளர்.
இப்போது தமிழில் வந்து திருச்செந்தூரில் தமிழ் கடவுள் முருகர், தமிழில் குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எழு சுதந்திரம் கிடச்சி எழுபது ஆண்டுகள் ஆகிப்போச்சு. தமிழுக்காகவே நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி தமிழர்கள் வந்து பல பேர் மொழி போராட்டத்தில் உயிர் விட்ட இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அந்த மொழி போராட்டத்தை முன்னெடுத்தது என் திராவிடர்கள் கிடையாது. மொழி போராட்டத்தை முன்னெடுத்தது வந்து தமிழினுடைய முன்னோர்கள், ஈழத்தடிகளார், மறைமலை அடிகளார், இந்த மாதிரி எண்ணற்ற தமிழ் புலவர்கள் வந்து தங்களுடைய பல போராட்டங்கள் மூலமாக கடைசியில் கை குழந்தை வரைக்கும் கைதாகி இந்திக்கு எதிர்ப்பாக எப்போ ராஜாஜி வெள்ளக்காரன் காலத்தில் ராஜாஜியினுடைய ஆட்சி, வெள்ளக்காரன் அமைச்சரவையில் காங்கிரஸ் பங்கெடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நீதி கட்சி ஆட்சி, அதாவது இவங்க திராவிட கட்சியினுடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அவங்க வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு அப்போவே சிங்கித்தாம் அடித்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறான். வெள்ளைக்காரனுக்கு சால்ரா அடித்து நீதி கட்சியினுடைய ஃப்ரண்ட் ஃபாதர்ஸ் எல்லாருமே வந்து ஆட்சியில் இருக்கிறான். அப்போ மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்குது, இவன் வெள்ளைக்காரனுக்கு சிங்கிச்சான் அடிக்கிறான். நீங்கள் எல்லாம் நல்லா பார்த்துங்க, வரலாறு நேரத்தில் எந்த திராவிடனும் சிறைச்சாலைக்கு போயிருக்க மாட்டான். ஐயா காமராஜர் போயிருக்காரு, முத்துராமலிங்க தேவர் போயிருக்காரு, வ உ சி போயிருக்காரு.
தோழர்
இப்படி பார்த்தா தமிழுக்காக போகிற
இல்லை தோழர், அப்போ திராவிடன்னு ஒருத்தன் இல்லவே இல்லை.
இல்லை. இது எதுக்கு நீதி கட்சின்னு சொல்கிறேன்னா, இவனுங்க வந்து நீதி கட்சி தான் எங்களுடைய முன்னோர்கள்னு சொல்லுவாங்க, அதுக்காக சொல்ல வரேன். அப்போது இவனுங்களுக்கு மேலே ஒரு அதிருப்தி இருக்கும்போது காங்கிரஸ் முடிவு பண்ணுது, நம்ம வந்து பிரிட்டிஷ்காரனுடைய அதி அதிகாரத்துக்கு உட்பட்ட இருக்கக்கூடிய இந்தியாவில் சட்டசபை தேர்தல்களில் பங்கெடுத்துக்கலாம், பங்கெடுத்து ஆட்சி அமைக்கலான்னு போது ராஜாஜி ஆட்சிக்கு வர்றாரு. அப்போ ராஜாஜி ஆட்சிக்கு வரும்போது முதல் மொழி அவர் வந்து என்ன பருவ தேர்வுகள், பள்ளிக்கூட பருவ தேர்வுகளில் ஹிந்தி ஒரு மொழி பாடமாக இருக்கலாம் அப்படின்ட்டு ஹிந்தியை கட்டாயமாக கொண்டு வரும்போது தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு தீவிரமான போராட்டம் நடக்குது. அடடேன்னு இந்த திராவிடம் பார்க்குறான், தமிழனுக்கு வந்து மொழியில் உயிர் இருக்குது, அப்போ நானும் தமிழன் சொல்லு, தமிழ் தான் உயிர், தமிழ் வாழ்கன்னு சொல்லு, வாழ்வது நம்மளுடைய இது எல்லாமே இந்த முழக்கங்கள் எல்லாம் வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு சொல்லுவதை இந்த திராவிடம் எவனும் கண்டுபிடிச்சதில்லை. நம்ம நாமக்கல் கவிஞர், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இவங்க வந்து ஒரு போராட்ட களத்தில் எடுத்து வச்ச அந்த வார்த்தைகள், அதை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த திராவிடன் எழுபது வருஷம் கழிச்சு தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படுறேன்னு சொல்றானே, அதை கேட்டுட்டு மான இனங்கட்டு வாக்களிச்சுட்டு நம்ம அமைதியாக உட்கார்ந்துருக்கோமே. தமிழ் மீட்சி பாசறை சார்பாக நீங்கள் என்ன சொல்றீங்க?
நீங்கள் வரலாறு ரீதியாக மக்களுக்கு புரியக்கூடிய அளவில் நீங்கள் சொன்னீங்கல்ல தோழர், நான் எளிய முறையில் அவங்களுக்கு புரியிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம் ம்
எங்கள் அப்பா இருக்கிறார், அவர் தமிழர்.
ம் ம்
அவர்கிட்ட போயிட்டு நான் அப்பா எனக்கு பசிக்குது சாப்பாடு போடு அப்படின்னு சொன்னால் அவருக்கு கேட்குமா? ஃபா ஹி ஸ்வா ஃபா he she ஷு ஃபா அப்படின்னு சொன்னால் புரியுமா?
இவன் என்னடி பிள்ளைக்கு ஏதோ கோட்டி பிடிச்சிருச்சு, ஏதாவது ஏதாவது பாரு, ஆஸ்பத்திரி ஏதாவது கூட்டு போன்னு உங்கள் அம்மாவை பார்த்து உங்கள் அப்பா சொல்லுவார்.
இவ்வளோ தான் தோழர், எளிய முறையில் சொல்லிட்டேன்.
ஆ
தமிழ் கடவுள் முருகன். முருகன் என்பவன் தமிழ் கடவுள். ஆதிக்குடியிலேருந்து எல்லாருமே வழிபட்டது தமிழில் தான் வழிபட்டது. இடையில வந்த சமஸ்கிருதம் எங்களுக்கு தேவையே இல்லையே தோழர்.
அப்புறம் ஏன் நீங்கள் நீங்கள் வந்து எழுபது வருஷமாக தமிழ் தமிழ் வீழ்வது நாம இருக்க இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டுன்னு தமிழை வச்சு ஆட்சி பிடிச்சிட்டு இருக்கிற நீங்கள், உங்கள்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறதே ஒரு இழுக்கா இல்லையா அந்த திராவிடர்கள்ட்ட?
இழுக்குதான் இழுக்குதான் தோழர்.
ஆ
அதை வந்து தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும்ல.
ம்
இப்போ தமிழ் மக்கள் வெகுண்டு எழுந்து எல்லார் மத்தியிலையும் தமிழுடைய அந்த உணர்வு அரும்ப ஆரம்பிச்சிச்சு தோழர். அதனால் தமிழர் எல்லாமே முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் எல்லாம் அங்கே வந்து கூடணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்துக்களே பாதி பேர் போகலை, புரியுங்களா?
அதான் நல்ல இது வந்து இது வந்து இந்த தமிழில் குடமுழுக்கு நடத்தாமல் அவங்களுடைய முன்னோடிகள் ச தெலுங்கு பிராமணர்கள் அவங்க வழி வழி வந்தவங்களை வச்சு கோயில்களில் வந்து குடமுழுக்குங்கிற பேரில் கும்பாபிஷேகம், சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதி திராவிடம் நம்மளை இப்படி ஏமாத்துதுன்னா, இந்த ஆரியன் இருக்கிறானே நம்மகிட்ட இருந்து சிவனை திருடிட்டு போனான், திருமாலை திருடிட்டு போனான், முருகரை வந்து ஏதோ விட்டு வச்சிருந்தான். இப்போ வந்து முருகருக்கு தமிழ்நாட்டில் வந்து எப்படி வட இந்தியாவில் ராமருக்கு, பிள்ளையாருக்கு, பூரி ஜெகநாதருக்கெல்லாம் ஒரு ஒரு மார்க்கெட்டிங் இருந்ததோ அதே போல் இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து முருகரை வச்சு நாங்கள் வந்து முருகர் விழா எடுத்து முருகருடைய புகழை பாடுறோன்னா நான் சொல்லிடுறேன், நீ உண்மையான கடவுள் பக்தி உள்ளவனா முருகருக்கு தமிழ்நாட்டில் ஆறுபடை வீடு இருக்குது.
ஒரிசா போனால் பூரி ஜெகநாதருக்கு போயிடுறாங்க. அதான் இருக்கு,
முருகரை வழிபடுறவங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க, பாத யாத்திரை போகிறாங்க, காவடி இருக்கிறாங்க, வேல் குத்துறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. தமிழர்களுக்கு வந்து முருக வழிபாடை நீ கற்றுக் கொடுக்க தேவையில்லை.
தேவையில்லை.
நீ மதுரையில் போடுற அந்த ஆறுபடை முருகர் வழிபாடை எங்கே போட்டிருக்கணும்னா வட இந்தியாவில் எடுத்துகிட்டு போய் போட்டிருக்கணும். இங்கே வந்து முருகர்னு ஒருத்தர் இருந்தார், இவ்வளவு பெருமைக்குரியவர், திருமுருகாற்றுப்படையிலிருந்து நிறைய பாடல்கள் பெ பெற்றவர், அவர் வந்து தமிழ் தமிழர்களினுடைய முன்னோர், அவர் முப்பாட்டணி கும்பிடுறாங்க அப்படின்னு இந்த பெருமையை நீ எடுத்துட்டு போனீங்கன்னா, நம்ம Modi வந்து உலகத்தின் முதல் மொழி த தமிழ் மொழின்னு சொல்றாரு இல்லையா, அந்த தமிழ் மொழி கடவுள் முருகர் அப்படின்னு நீ எடுத்துட்டு போனீங்கன்னா நீ உண்மையிலே வந்து முருகரை வந்து போற்றி எடுக்கிற, முருகர் புகழா பெருக்கிறான்னு அர்த்தம், முருகர் புகழ் வ வளர்றதுக்கு பாடுபடுறான்னு அர்த்தம்.
வடநாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறோம்.
உனக்கு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்ததுமே முருகர் வழிபாடு நடத்துறேன்னா, ஏய் நான் உங்களெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு துரத்தி எங்க கொண்டு விட்டோம்?
பக்தி வருது,
கண்காணாத இடத்துல கொண்டு விட்டோம். ஆரிய படை நட கடந்த நெடுஞ்செழியன் கனகு என் கண்ணகிக்கு வந்து இமயமலையிலிருந்து கல் எடுத்துட்டு வந்து நாங்கள் சிலை வச்சு கும்பிட்ட எங்களுக்கு நீ காது குத்தி முருகர் வழிபாடு பண்ற அப்படின்னா மொட்டை அடிச்சு எங்களுக்கே மொட்டை அடிக்க பார்க்குறேன்னா நாங்கள் வந்து பன்மலை அடுக்கத்து பரளியாரும் குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள இமயமும் கங்கையும் கொண்ட தென்னவன் வாளின்னு ஒரு பாடல் இருக்குது.
மொட்டை அடிச்சு
எதுக்கு இருக்குது? போய் படிச்சு பாரு, ஆரியன் எல்லாம் படிச்சு பாரு. டேய், கொடுங்கடல் இமயமலைக்கு போல பல ம அடுக்குள்ள ஒரு மலையும் கங்கை காவிரி கங்கை போல பல மடங்கு பெரிய ஒரு பரளியாரும் கடல் கொண்டு போயிடுச்சுடா. பாக்குறான் தமிழனுக்கு வாழ்றதுக்கு நிலப்பரப்பு கம்மியாகி போச்சு, என்னடா பண்ணலான்ட்டு போயிட்டு கங்கையிலையும் இம இமயத்தையும் இதாண்டா என்ன தமிழ்நாடு அப்படின்ட்டு அறிவிச்சிட்டு வரக்கூடிய பரம்பரையில வந்த எங்களுக்கு வந்து அதுவும் ம சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில வந்து முருகர் மாநாடு போட்டு எங்களுக்கு நீ காது குத்துற, மொட்டை அடிச்சு எங்களுக்கு காது குத்துற நீ.
மொட்டை அடிச்சு
சரி, எல்லாம் பண்றல்ல எல்லாம் பண்றல்ல நான் அந்த திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் சொல்றேன். பழனி கோயிலில் வந்து எங்களை வாழ்முனையில வந்து நான் பண்டாரத்துக்கிட்ட திருநீர் வாங்க மாட்டேன்ட்டு திருமலை நாயக்கனுடைய விஜயநகர பேரரசனுடைய தளபதி ராமன் ஐயர் வால்முனையில வந்து பண்டாரத்தை எல்லாம் பழனி கோயிலேருந்து இறக்கி விட்டுட்டு தெலுங்கு பிராமணர்களை கொண்டு உள்ள வச்சான்ல.
உள்ளே வச்சாங்க.
நீ நல்ல திராவிடம் எழுபது வருஷம் தமிழுக்காக ஆட்சி வந்தல்ல, பண்டாரத்துக்கிட்ட வழிபாட்டு உரிமையை மாற்றி கொடு.
போயிட்டு
நீ நல்ல நீ நான் உன்னை ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்
அப்போ கூட திராவிடனை எப்படி ஒத்துக்க முடியும்?
நான் உன்னை தமிழ நீ ஒத்துக்கிறேன். திராவிடங்கிற அந்த இழி சொல் எனக்கு எதுக்கு? நான் ஒத்துக்கிறேன் உன்னை. நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூர் துருப்பிடிக்காத இரும்பை கண்டுபிடிச்சேன்.
சரி,
கீழடி தமிழர் தாய்மொழி நீ சொல்ற அளவுக்கு வரலாற்று சிறப்பும் பல நூற்றாண்டுகளுடைய முன்னோர்கள் வாழ்ந்து என் முன்னோர்களெல்லாம் நகரம் கட்டி தொழிற்சாலை அமைச்சு கழிவறை கட்டி வாழ்ந்த ஒரு இனத்துல வளர்ந்த எனக்கு
நாகரிகத்தை நாகரிகத்தை உலகத்துக்கு சொல்லி கொடுத்த தமிழனுக்கு வழிபாட்டு முறையையும் நாகரிகத்தையும் இவங்க நம்மளுக்கு வந்து படிப்பினை.
சங்கர மடமும் திராவிட மடமும் எனக்கு நீ பாடம் எடுக்கிற. இந்த திராவிட திடல் தற்குறிகளும் சங்கர மட தற்குறிகளும் எங்களுக்கு நீங்க பாடம் எடுக்கிறீங்க. எங்க தாத்தன் பாட்டம் ஏதோ ஒரு கெடுவாய்ப்பா ஒரு அறுநூறு வருஷமா உங்களுடைய அந்நியனுடைய ஆட்சி, விஜயநகர பேரரசு, இந்த ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி, இப்போ எழுபது வருஷமா திராவிடனுடைய ஆட்சியில சிக்குண்டதுனால கொஞ்சம் நாங்கள் வந்து இப்போதான் வந்து சீமான்கிற ஒரு பெருநெருப்பு, மேதகு தலைவருங்கிற ஒரு பெருநெருப்பு ஈழத்துலையும் சீமான்கிற ஒரு பெருநெருப்பு தமிழகத்திலையும் வந்ததுக்கப்புறம் சிதறுண்டு கிடந்த சிறு நெருப்பு துளிகள் இப்போ வந்து பெரும் பந்தமாக நிற்கிறோம். எவனும் முன்னாடி வராத, எங்கள் அறிவு சுடருக்கு முன்னாடியும் சரி, எங்கள் எழுச்சிக்கு முன்னாடியும் சரி, நாங்கள் ரெண்டாயிரம் வருஷமா ஆயிரம் வருஷமா புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் வெகுண்டெழுந்து நிற்கிறோம்.
தோழர், உங்களுக்கு உங்களுக்கு நினைவு இருக்குங்களா?
ஆ
நம்ம ஒரு இடத்துல தேநீர் சாப்பிட போயிட்டு அமர்ந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரசியல் பிரமுகர்கள் அனைத்து கட்சியை சார்ந்தவங்களும் வந்து அமர்ந்தாங்க. ஒரு சிறிய வாக்குவாதம் வந்தது. அப்போது ஒரு அரசியல் பிரமுகர் நம்மக்கிட்ட வாதம் பண்ணார், ஞாபகம் இருக்குங்களா?
ஆ ம்
எல்லாரும் வந்து திராவிடர், எல்லாரும் திராவிடர் அப்படின்னார். சாதாரணமாக அங்கே தேநீர் தயாரிக்கிற ஒரு தம்பியை கூப்பிட்டு, அப்பா நீ எந்த ஊருன்னு, அவன் கேரளா அப்படின்னு.
நான் மலையாள மலையாள சகோதரன்
நீ நீ நான் நம்ம எல்லாரும் திராவிடர்னு இவர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னதும் ஒரு மலையாள டீ தயாரிக்கும் தோழர் அவன் வெகுண்டெழுந்து, ஏய் அவன் கள்ளம்பறையான், நான் மலையாளியாக்கும், நான் திராவிடன் இல்லை அப்படின்னுட்டு போனான்.
தோழர். ஆமாம், நமக்கு இது இல்லை,
அவனுக்கு தெரியுது அவன் திராவிடன் அல்ல, அவன் மலையாளி அப்படின்ட்டு. ஆனால் இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு அந்த மூளை என்ற ஒரு உறுப்பே இல்லை.
செலவை மூல செலவை பண்ணி வச்சுட்டாங்க.
ஏன்னா திராவிட மாயதையில் திராவிட போர்வைக்குள்ளே போய் பூந்துக்கிறான். தமிழர்ன்றதையே மறக்கடிச்சிட்டாங்கல்ல, அது அதனுடைய நீட்சி தான் பார்த்தீங்கன்னா இங்கே குடமுழுக்கு தமிழிலும் தமிழிலும் அந்த பண்ணிக்கிங்களா
ம் தமிழிலும் தமிழிலும் உண்டு, தமிழிலும் பண்ணலாம். பக்தர்களும் அறநிலைத்துறையும் என்ன நினைக்கிறாங்களோ, ஏம்மா அந்த இழுவெல்லாம் இழுக்காதம்மா, தமிழில் தான்மா பண்ணணும்.
இது
நீ என்னமோ ஊ ஊன்னு சொல்லிட்டு அதெல்லாம் போகக்கூடாது. தமிழ்நாட்டில் முருகர் கோயிலில், சிவன் கோயிலில், திருமால் கோயிலில், எந்த ஆலயங்களாக இருந்தாலும் இது தமிழர் நிலம், தமிழர் கோயில், தமிழருக்கு உரிமைப்பட்ட இடம். இங்கே தமிழில் மட்டும்தான் பண்ணணும். நீ வந்து உங்கள் திராவிட மடமும் சங்கர மடமும் கூட்டணி வச்சுக்கிங்க, வெளியே அடிக்கிறது மாதிரி அடிச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னு அப்படி இழுவெல்லாம் இழுக்கக்கூடாது. தமிழில் மட்டும்தான் பண்ணணும். அதான் எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு இல்லையா, முருகா நீ வேலோடு வா, நான் தமிழோடு வரேன், விளையாடி பார்த்துருவேன் திருச்செந்தூர்லன்ட்டு. இதுக்கு மேலே அப்படிதான் முருகன் வேலோட வருவார், சிவன் சூலாயத்தோட வருவார், திருமால் சங்கு சக்கரத்தோட வருவார். நாங்கள் தமிழோடையும் தமிழர்களோடையும் வருவோம்.
தமிழோடு
திராவிட ஆரிய சம்காரம் நடக்க போகிறது உறுதி. இது வந்து கருத்தியலாக தான் சொல்கிறோம். நான் வந்து தனி மனித இதில் யோ அவங்க இந்த கொள்கைகளை விட்டு ஆரியமும் திராவிடமும் வந்து தமிழர் வரலாற்றையும் தமிழருடைய பண்பாட்டையும் மதித்து இது தமிழர் நிலம் நிற்கும் போது அவங்களும் எங்களுடைய சகோதரனும் எங்களோட இணைந்து வாழலாம்.
அதாவது
அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் தமிழன் தலையில் தொடர்ந்து மிதிச்சிட்டு இருப்போம் அப்படின்னு அப்படிங்கும்போது பாரதிதாசன் ஐயா அவனுடைய அந்த கவிதை வரியை தான் நான் ஒப்பிட்டு காட்டுறேன். தமிழுக்கு ஒரு இன்னல் நிலைந்தால் சங்கா சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்குன்னு சொல்றாரு இல்லையா, அதே தான் சொல்கிறேன்.
தமிழிலும்ன்றது தவறு முழங்கு.
நீங்கள் ரெண்டு வாரம் திராவிட மடமும் திரும்ப திரும்ப ஆரிய மடமும் கூட்டணி வச்சுட்டு தமிழன் தலையில மிளகா அரைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. தயவு செய்து நிறுத்திங்க. இருபத்தி ஆறில் இதுக்கு சரியான உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும்.
தோழர், ஒரு உரையில் ஒரு கத்தி இருக்கணும் தோழர், புரியுதுங்களா? ரெண்டு கத்தி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க உராசிக்கினே இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம் இந்து அறநிலையத்துறையில் சேகர் பாபுவும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு எவ்வளோ வலிக்குமோ அந்த மாதிரி தான் தோழர் இது.
ம்
ஒரு அமைச்சர்னா ஒரு அமைச்சர். அந்த மாதிரி என்னுடைய முப்பாட்டம் முருகனுடைய கோயிலில் தமிழில் தான் ஓதணும்.
தமிழில் தான் எந்த கோயிலாக இருந்தாலும், தமிழகத்தில் எந்த கோயிலாக இருந்தாலும் நன்னீராட்டு குடமுழுக்கு தமிழில் தான் பண்ணணும்.
ஆ
இது இன்னும் சொல்ல போனால் இது நீங்கள் திராவிடம் கொண்டு வந்த சட்டம் கூட கிடையாது. நாம் தமிழர் கட்சி போராடி தஞ்சை பெரிய கோயில்லையும் கரூர் சிவன் கோயில்லையும் வந்து போராடி வாங்கின உரிமை, நம்ம வாங்கின உரிமை இது.
நம்ம போராடி வாங்கினது.
நீதிமன்றம் போயிட்டு நீதிமன்ற தீர்ப்பு இதை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ வலிக்குது. ஆனால் ஏதாவது ஏழைப்பாலை வந்து வீடு இல்லாமல் ஏதாவது வீடு கட்டி குடியிருந்து ஒரு நீதிமன்ற தீர்ப்பை காட்டி உடனே ஓடிடுவீங்க, இடிச்சிடுவீங்க. இப்போ இந்த நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வாழுது? உங்களுக்கு ஆகும்னா நிதி ஆதாயக்கு மூணு வருஷம் போக மாட்டார் முதலமைச்சர் வந்து போக மாட்டார், Modi யை பார்க்க மாட்டார். எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான், ரெண்டு இடி ரைடு வந்தால் நான் வாரேன் ஓ Modi ன்னு ஓடி போயிடுவார். இதுதான் உங்களுடைய பாஜக எதிர்ப்பு. முருகர் மாநாடு, ஆர்எஸ்எஸ் மாநாடு, என்ன என்னென்ன மாநாடு இருக்குதோ எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து எல்லாரும் மனசாண்டு தொட்டு சொல்லுங்க, இந்த நாலு வருடத்தில் அதிகமாக வளர்ந்துருக்குதா, பிற்கா பிற்காலங்களில் அதிகமாக வந்ததா, இதுக்கு முந்தைய ஆட்சிகளில் வளர்ந்ததா?
இந்த நாலு வருடத்தில் இந்த நாலு வருடத்தில்
இந்த நாலு வருடத்தில் பிஜேபி அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குது.
அசுர வளர்ச்சி
எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நாலரை லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடமோ, இந்த விளங்காத விடியல் அரசு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் உள்ள பத்து லட்சம் கோடி கடனா மாறிச்சோ, ஒன்பது லட்சம் கோடி கடனா மாறிச்சோ, நாலே ஆண்டுகள்ல நாலு லட்சம் கோடி கடன் ஏறுது. மொத்த சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து சுதந்திரம் கிடைச்சதுல இருந்து நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சது, அதுக்கப்புறம் ஆட்சி அமைஞ்சு இது வரைக்குமே மொத்த தமிழ்நாடு அரசினுடைய கடன் வந்து நாலரை லட்சம் கோடி.
இது நாள் வரைக்கும் நாலரை லட்சம் கோடி
இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் எப்படி பத்து லட்சம் கோடி ஒன்பது லட்சம் கோடி கடனா மாறிச்சோ திராவிட மாடல், இதே மாதிரி தான் இந்த நாலு வருஷத்துலேயும் தி பிஜேபி வந்து அசுர வளர்ச்சி தமிழ்நாட்டில் அடைஞ்சிருக்குது.
திராவிட மாடல்
எப்படி தொண்ணூற்றி எட்டுல இருந்து இவங்க அப்பா ஜெயலலிதா வந்து ஆதரவை வாபஸ் பின்வலிச்ச போது ஓடி போய் ஆதரவு கொடுத்து வாஜ்பாய் தலைமையில் நாலரை வருஷம் ஒட்டி உறவாடி பெரிய வாழையில போட்டு வலிச்சு நக்கானுங்கள அந்த திராவிடனுங்க.
அமைச்சரவை
அதனால தான் பிஜேபி இந்தியா முழுவதும் வளர்ந்தது. அந்த நாலரை வருஷம் வளர்ந்து எவன் வேண்டா காசு வாங்கலாம், எவன் வேணா மிரட்டி இது பண்ணலாம், எவன் வேணும் மேலே ரைடு விட்டு காசு வாங்கலாம்னு கற்றுக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து வருஷம் அமைதியாக இருந்தான். இவனுங்க பத்து வருஷம் காங்கிரஸ் திமுக கூட்டணி வெறும் ஊழல், டூ ஜியில் ஆரம்பித்து காமன்வெல்த்ல இருந்து எல்லா தொட்டதில் எல்லாம் ஊழல் பண்ணி சவப்பெட்டி ஊழல், ரஃபேல் எல்லாம் எங்கெல்லாம் ஊழல் பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையும் ஊழல் பண்ணி வச்சதுனால வேற வாய்ப்பே அப்போ கூட மக்கள் வந்து வேற வாய்ப்பே இல்லாமல் இந்த பிஜேபிக்கு ஆட்சி கொடுத்தா அவன் இப்போ ப பத்து வருஷம் பதினோரு வருஷம் ஆகி போச்சு.
ரஃபேல் ரஃபேல்
உட்காந்துட்டு நல்லா ராஜாவாக ஆண்டுட்டு இருக்கான். அதுக்கெல்லாம் காரணம் இவனுங்க தான்.
ஆண்டுட்டு
தி திமுக அதிமுக தான். டெல்லிக்கு தொடர்ந்து கங்காணி வேலை பார்க்கறதுல இவனுங்களை விட்டால் ஆளே கிடையாது. இவன் அஞ்சு வருஷம் கங்காணி வேலை பார்ப்பான், அவன் அஞ்சு வருஷம் கங்காணி வேலை பார்ப்பான்.
படிதான்
இங்கே இருக்கிற கச்சத்தீவை விட்டு கொடுக்கணுமா, இவனுக்கு இங்கே ஒரு கங்காணி கருணாநிதி வேணும். இங்கே இருக்கிற காவிரி முல்லை பெரியாரில் விட்டு கொடுக்கணுமா, அங்கே இருக்கிற யாராவது அதிமுகவில் ஒரு கங்காணி வேணும்.
தோழ. அதுக்கு தான் மண்ணு பிறந்தவன் மண்ணை ஆளணும் தோழ.
அப்படி ஆண்டாலும் இப்போ எடப்பாடி மண்ணில் பிறந்தாதான் இது பண்ணாரு. அஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கங்காணி வேலை தான் பார்த்தாரு. மண்ணில் பிறந்தா மட்டும் போதாது. இங்கே மண்ணில் திமுகவில் இருக்கிறவன் பிறந்தவன் நிறைய பேர் மண்ணில் பிறந்தவன் தான். திமுக பெரும்பாரியா வாக்களிக்கிறவன் திராவிடனா வாக்களிக்கிறான், தமிழன் தான் வாக்களிக்கிறான்.
மண்ணா இருக்கிறானுங்களே, இல்லை மண்ணில் பிறந்து மண்ணா இருக்கிறானுங்க தோழர் அவனுங்க.
ஆ அது அந்த உணர்வு வேணும். ஒன்றும் வேணாம். ஒரு டாஸ்மாக்கு கல் விஷம், டாஸ்மாக்கில் விற்கிறது என்னது? அருமருந்தா இல்லை அருகம்புல்லு சாரா?
உடலுக்கு தீங்கு விளைவிக்காததுங்கிறது வந்து நம்ம புதுசாக கண்டுபிடிச்சு சொல்லலை, உலகம் ஃபுல்லாக சொ சொல்கிறாங்க. பக்கத்து மாநிலம் கேரளா சு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்காடி வந்து கல் உடலுக்கு தீங்கான ஒரு பொருள் இல்லை, இது வந்து குடும்ப பானம், ஃபேமிலி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி அவன் விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறான். அங்கே கம்யூனி இருக்கிற கம்யூனாட்டி கம்யூனிஸ்டுங்க தமிழ்நாட்டில் வந்து மது கள் மது கள் மது அதை வெளியிடாத அப்படின்னா, ஏய் குறைஞ்சபட்சம் இந்த கார்பரேட்டோட கேவலமாக போயிடுச்சு கம்யூனிஸ்ட். திமுகவில் வந்து பல கோடிக்கு க காசு வாங்கிட்டு தயாநிதி மாறனும் முரசொலி மாறன் சண்டையும் நீதிமன்றம் வரைக்கும் போய் சந்தி சிதிக்குது. அவன் வந்து பங்கு சந்தையில் ஊழல் பண்ணியிருக்கான். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பங்கை பதினஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டானே அவன் அண்ணன் தம்பியும் கேஸ் ஃபைல் பண்ணுறானுங்க. அவிட விட்டு ஃபைல் பண்ணி சண்டை போட்டுக்கிறான். அவன் ஒரு பெரிய கார்பரேட்டு. அந்த டிவியில் உட்காந்துட்டு போய் இவன் பேசுகிறான், உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், நாங்கள் உங்களுக்கு தான் வந்தேன்ட்டு. விளக்கம் பண்ண மாதிரி பேசுறீங்களா? அந்த சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையில் உங்களால் ஒரு தீர்வு வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா? அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் எப்படி இருந்தான்?
ம்
கையெடுத்து கும்பிட்றவன் கம்யூனிஸ்ட். இன்னைக்கு இருக்கிறவங்களாம் நீங்கள்லாம் கம்யூனிஸ்டா? தியாகத்துக்கு சொந்தக்காரங்க கம்யூனிஸ்ட். ஒரு பிரச்சனை நடக்குன்னா உயிரை கொடுத்து தீர்வு வாங்கி கொடுத்த கம்யூனிஸ்ட் இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து இந்த திராவு அறிவாலயத்துக்கு, அது அறிவாலயம்னு கூட சொல்லக்கூடாது, திருட்டாலயம். அந்த திருட்டாலயத்தை திண்ணைவாசிகளாக மாறி போயிட்டீங்களே நீங்கள் எல்லாரும். கூட்டணின்னா இப்படியா? ஒரு கூட்டணி வச்சா ரெண்டு சீட்டு வாங்கினா அதுக்காக இந்த மாதிரியா பண்ணுவீங்க? உங்க பிரச்சனைக்காக கூட போராட மாட்டீங்களா? விசிகா வேங்க வயல் பிரச்சனையில எவன் பீத்தண்ணியை குடிச்சானோ அவனே குற்றவாளின்னு சொல்லுது காவல்துறை. அதை கை கட்டி வேடிக்கை பார்க்குது. மேல் பாதியில கோயிலுக்குள்ள விட மாட்டாங்கிறான். நீங்க வந்து எல்லா பிரச்சனைக்கும் களத்துக்கு வர வேணாம்பா. உங்களை பாதிக்கிற பிரச்சனை, நம்மளை பாதிக்கிற பிரச்சனை, தமிழர்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை, அதுக்காவது வெளியே வரலாம்ல.
உங்களை நம்பி நிற்கிறானுங்கல்ல, அவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் வந்து நின்னாலே போதுமே.
வந்து நின்னா போதும்ல. கர்நாடகாவில் போய் மானம் கட்டி எல்லாரும் ஓட்டு கேட்டு வந்தீங்க. கமலஹாசன்ல இருந்து காங்கிரசினுடைய கூட்டணி, இண்டி கூட்டணி எல்லாருமே. அவன் அடுத்த நாளே காவிரியில தண்ணி விட மாட்டாங்கிறான். த கன்னடம் த தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு சொன்னதுக்கு அவ்வளோ பெ பெரும்பாடுபடுத்துறான்.
மாடை கட்டி தூக்குறான்.
எல்லாரும் வாயில கொழுக்கட்டை வச்சுன்னு இருக்கிறீங்க. அவர் சீமான் அண்ணன் கல் இறக்கிட்டாருன்னா தான் எல்லாருக்கும் உயிர் வந்துடுச்சு. குலத்தொழிலை இது பண்றா. ஏன் ஒரு ஒரு வேலை செய்தால் அது உடனே குலத்தொழில்னு உங்களுக்கு எப்படி போகுது? நீங்க ஒரு கோடி ப பனை மரம் வைக்கணும்னு சொல்லிட்டு பிறந்த நாளில் இது பண்ணீங்க. அப்போ அந்த பனை மரத்தை பனை யார் ஏறுவா? தொழில் இயற்கை சார்ந்த தொழிலை இப்போ உலகம் ஃபுல்லாக படித்தவன் வந்து விவசாய தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டென்மார்க் பண்ணுது, படித்தவன் தான் பண்ணுறான். கோடிக்கணக்கில் வந்து பால் உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. விவசாயம் இல்லாமல் எப்படி வர முடியும்? எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் சாப்பாடு எங்கேருந்து வரும்? சாப்பாடு வேணும்ல நமக்கு. ச இவ்வளவு எது இதை எதையும் இதெல்லாம் எதுக்குன்னா ஆதங்கத்தில் பேசுகிறேன். எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறானுங்க. எவ்வளவு சீரழி வந்தாலும் கண்டுக்க மாட்டேங்கிறானுங்க. ஒரு தெருவுக்கு மூணுலேருந்து அஞ்சு விதவைகள் இருக்காங்க நாற்பது வயசில். இவனுடைய அந்த வெறும் கரும்பு கழிவுலேருந்து வர மொலாசிஸை எடுத்து வெறும் கீழான சாராயத்தை காய்ச்சி கொடுத்து கொடுக்குற சாராயத்தை ஒழுங்காக தரமாக கொடுக்குறான். மற்ற மாநிலங்களை மரியாதை கொடுக்குறானா? கொஞ்சம் கூட எதுலேயுமே நேர்மை இல்லை, எந்த இதுலேயும் நேர்மை இல்லை. சேகர்பாபு வந்து பேரளவுக்கு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறாரே தவிர அவங்க அம்மா எந்த கோயிலுக்கு துர்கா அம்மா போகிறாரோ அவங்களுக்கான பூஜைக்கான ஏற்பாடுகளை பண்ணணும். காரில் ஏறும்போது சேலை இது பண்ணால் அந்த சேலையை கூட தூக்கி விடுற அளவுக்கு தான் நம்ம அமைச்சருக்கு அந்த எதுக்கு அந்த வேலை? இவங்க என்ன அரசியல் பொறுப்புல அரசியல் பொறுப்புல இருந்தாலே அவங்களுடைய இதை அவங்க சரி பண்ணிக்க மாட்டாங்களா? இது என்ன ஒரு ஆண்டான் அடிமை இதை நீ வந்து தனிப்பட்ட நீ தமிழ் தனிப்பட்ட சேகர் பாபா இருந்து நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, அவங்க அவங்க குடும்பத்துக்கு என்ன வேணா பண்ணிட்டு போ.
அடிமை தான் எல்லாம் கோபாலபுரத்தோட அடிமைகள் தான். எனக்கும் மினிஸ்டர் தானே.
நீ தமிழ்நாட்டு அமைச்சராக இருந்துட்டு ஏன் இந்த வேண்டாம் வேலையெல்லாம் பண்ற? நீ ஒரு அமைச்சருக்கு உண்டான அழகா இது பார்க்காம அவங்க யார் அரசியல்ல, அவங்க யார்? முதல்வருடைய மனைவி, உண்டான மரியாதை கொடுங்க. நம்ம வந்தாலும் வாங்க மாணி கையெடுத்து கும்பிட போறோம். அதோட வயசுக்கு பெரியவங்க அதோட விட்டுறணும். அதை தாண்டி ஒரு அமைச்சர் என்ன அதிகபட்சமா இது பண்றது, கார்ல தூங்கிட்டு வர்றது மேயர், முதலமைச்சர் கார்ல தொட்டு வர்றது, இது எல்லாத்தையும் என்னதான்டா உங்க பிரச்சனை? நீங்க அப்படி எங்கேருந்து தான்டா வந்தீங்க? கலைஞருடைய பிறந்த நாளுக்கு வந்து முதலமைச்சர் வந்து அறிக்கை விடுறாரு, கருணாநிதி பிறந்த நாளுக்கு தாழ்ந்து கிடந்த தமிழகத்தை வந்து இந்த தலை நிமிர செய்தவருக்கு அப்படின்ட்டு. நான் கேட்குறேன், தா தமிழகம் தாழ்ந்து கிடந்தது, நீங்க என்னடா வந்தீங்க? ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது ரெண்டு ஓட்ட கோமணத்தை தவிர உங்கள்கிட்ட என்ன இருந்தது? ஒரு மஞ்சள் பைய தவிர அப்படி என்ன தாழ்ந்து கிடந்தது? நீங்க வந்து உங்களை பொழைக்க வை பொழைக்க வைக்கும் தமிழ்நாடு நல்ல வசதியா வாழ்வீங்க. வந்தவன் எல்லாம் வந்து எங்களை வாழ வைக்க வந்தேன், எங்களை வாழ வைக்க வந்தேன்னா நீங்க அங்க வாழலையாடா? நீங்க அங்க மகாராஜா வாழ்ந்து கோட்டை கட்டி வாழ்ந்து இங்க நாங்க பிச்சைக்காரனா இருந்தா எங்களை வாழ வைக்க வந்தீங்களா?
ம்
நீ தமிழ்நாட்டுல கால் அடிக்கும் போது, காலடி எடுத்து வைக்கும் போது உன் குடும்பத்தோட நிலைமை என்ன? உங்க அப்பா திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு வரும்போது உன் குடும்பத்தோட நிலைமை என்ன? மாடர்ன் தேட்டர்ல வந்து படம் எடுக்கிறதுக்கு, கதை வசனம் எழுதுறதுக்கு மாத ஊதியம் கிடைக்கலன்னா உங்க குடும்பத்தோட நிலைமை என்ன? நீங்க தமிழ்நாட்டை எந்த இடத்துல தலை நிமிர வச்சீங்க? அதிகபட்சமா உங்க அப்பா ராஜாஜி கையெடுத்து கும்பிட்டு வந்தார் பெருமலையில, மது விலக்க அமல் ப மதுவை கொண்டு வந்துடாதுங்கன்ட்டு கொண்டு வந்து அன்னைக்கு தொடங்கி வச்சாரு. அதுக்கப்புறம் நீங்க வேணான்னு விட்டீங்க, எம்ஜிஆர் தொடங்கினாரு. அதுக்கப்புறம் மது விலக்க விளக்குனீங்க. அதுக்கப்புறம் மது சா ஆலைகளை உங்க அமைச்சர்கள்ட்ட எம்எல்ஏ பினாமிகள் பேர்ல தமிழ்நாடு முழுவதும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது எவனுக்காவது அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சாராய ஆலை வச்சிருக்கானா?
மது ஆலை இல்லை இல்லை
எவனாவது வச்சிருக்கானா? நீங்க மட்டும் வச்சுட்டு தமிழ்நாட்டை தொடர்ந்து போதையிலே வச்சுட்டு திரை கவர்ச்சியில திரை நீங்க கை எசமா நீங்க வராத துறை எந்த எசமான அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்கல்ல. இதெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் வந்து எப்போவுமே உங்களை போல இருநூறுவா வாங்கிட்டு கொத்தடிமைகளாகவே வாழ்ந்துட்டு போயிடணும். எல்லாம் எல்லாம் நூறு விழுக்காடு அப்படி வாழ்ந்துட்டு போக மாட்டான்ல. கேட்பான்ல ஒரு தலைமுறை பதினஞ்சு வருஷமா களத்தில் நின்று போராடி ஒரு மனுஷன் வந்து உயிரை கொடுத்து கத்தி த தமிழ்நாடு முழுவதும் தெரு தெருவாக பயணம் பண்ணி இது இத்தனை ஒரு எட்டு விழுக்காடு வாக்கை வாங்கி தமிழ்நாட்டினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இன்னும் டெல்லியில் உங்களுக்கு நிகராக வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கூட்டத்தில் உட்கார்ந்து நீங்களே மிஞ்சி மிஞ்சி போகிற அளவுக்கு பேசணுமா இல்லையா? தேர்தல் ஆணையத்தை நோக்கி கருத்து கேட்டோமா இல்லையா? நீங்கள் என்னடா ராமசாமியோட பெரியாருடைய சீடன் புடுங்கிங்க? தேர்தல் ஆணைய கூட்டத்தில் ஊ திராவிட கட்சிகளில் யாராவது ஒரு மகளிர் வந்தீங்களா? ஒரு மகளிர் பிரதிநிதி கூட இல்லையா? டெல்லியில தேர்தல் நடந்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல முகாம் நடந்துல அதிமுக திமுகவில இருந்து வந்த ஒரு மகளிர் பிரதிநிதியை காட்டுங்க.
முகாம்
ஏன் யாருமே வரல? நாம் தமிழர்ல இருந்து வந்தோம் நாங்கள், ஆறு மகளிர் வந்தாங்க.
சமத்துவம் அவங்க தான் பேசுவாங்க.
அந்த சான்றிதழ் வாங்கும்போது ஒரு மகளிர் ஒரு ஆண் ஒரு பெண் போய் வாங்கணும். நாம் தமிழர் கட்சிங்கிறது உங்களை மாதிரி வெற்று கூச்சல் போடுறது கிடையாது. நம்ம பெண்ணுரிமை பேசினா உண்மையிலே பெண்ணுரிமை பேசுவோம். பெண்களுக்கு சரிபாதி இடம் கொடுக்கணும்னா சரிபாதி இடம் கொடுப்போம்.
சரிபாதி கூட
சட்டமன்றத்தில் கொடுத்தோம் இடம் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு. இன்னைக்கு அண்ணன் வந்து கட்சி பொறுப்புலேயே கொடுத்துட்டாரு.
நாடாளுமன்றத்தில்
ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் பெண், ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆண், ஒரு மண்டல செயலாளர் ஒரு பெண், ஒரு மண்டல செயலாளர் ஆண் கொடுத்துட்டோம். நாங்கள் சும்மா வந்து இந்த லூலு குரூப் இல்லை, வெறும் பெண்ணியம் பேசிட்டு இது பண்ணிட்டு போகிறது. உண்மையிலே அறம் சார்ந்து வந்த மேதகு தலைவருடைய பிள்ளைகள் நாங்கள். வந்து பெண் உரிமை பேசினாலும் அது நிஜமாக இருக்கும், சமூக நீதி பேசினாலும் அது நிஜமாக இருக்கும். தேர்தலில் போட்டியிடுறதுக்கு எல்லா சமூகத்தினருக்கும் எண்ணிக்கையில் ஆயிரம் ரெண்டாயிரத்து எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்துக்கும் தேர்தல்லையும் வாக்கு கொடுப்போம். அண்ணன் இப்போ வந்து போகும்போது டேய் வாடா, ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து சமூகத்தினுடைய பேரை, மீதி எல்லாரும் எங்கடா போயிட்டான்? நான் எல்லாம் எண்ணிக்கை வர அவனை வாட அவனுக்கு பிரதிநிதித்துவம் கொடு.
ஊர்ல ஒரு வீடு இருந்தா கூட அவனுக்கு பிரதிநிதித்துவம் குடுறா,
ஊர்ல ஒரு வீடு அவன் தலைமையில நீ வேலை செய்,
அவன் தலைமை அடிமட்டத்துல இருக்கிற சமுதாயம் தான்டா மேல வரணும், அவனுக்கு கீழே நம்ம வேலை செய்யலாம்டா அப்படின்னு சொன்னார்.
மேல வரணும். அவனுக்கு திராவிடம் தான் இந்த எழுபது வருஷமா கொடுக்கல, நம்மளும் கொடுக்கலன்னா என்னடா அர்த்தம்? முதல்ல அவனுக்கு அதிகாரத்துல இடம் கொடுத்தா நம்மகிட்ட சொன்னாரு பொறுப்பாளர்கள் பட்டியலை கொண்டு நீட்டும் போது.
அந்த மாதிரி ஒரு ஒரு
சரி எல்லாம் கேட்குறா. எங்க அண்ணன்ட்ட பேசி ஒரு பொறுப்பாளர்கள் வந்து நாங்கள் தலைமையகத்தில் போய் இப்படி அண்ணன் உட்காந்துருப்பாரு, உரிமையாக கூப்பிடுவார், தொகுதி பேரை சொல்லி எங்கள் பேரை சொல்லி கூப்பிடுவாரு. வாடா உட்காரா, என்னடா கொண்டு வந்திருக்கேன்னு போனதடா ஞாபகத்தை வச்சுட்டு கேட்பாரு. அண்ணா இதெல்லாம் மாற்றம் பண்ணியிருக்கேன்னு. சரியா இருந்ததுன்னா சரிடா அண்ணன் சொல்றது உனக்கு விளங்கி இருக்குது, சரி சிறப்பாக பண்ணு, அண்ணன் இருக்கிறான் போய் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். சரிண்ணா பண்ணிடுவேன்ட்டு நாங்களும் வருவோம்.
வந்துருவோம்.
சரியா இல்லைண்ணா டேய் என்னடா நான் சொன்னேன் நீ என்னடா பண்ணி வச்சிருக்கான்ட்டு ஒரே வார்த்தை சொல்லுவார். சரிண்ணா சரி பண்ணிட்டு வந்துடுவேன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொல்கிறாருங்கிறது எங்களுக்கு விளங்கிடும். நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல இது பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் சரி பண்ணி கொடுப்போம், இது பண்ணுவார்.
தவறு
இந்த அன்னோனியம் நீ இன்னைக்கு கட்சி தொடங்கினதுலேருந்து ஏற எழுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்சி தொடங்கின யார்ட்டையாவது இருக்குதா?
பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சி தலைவனிலிருந்து நேற்று பிறந்த கட்சி வரையும் எந்த கட்சி தலைவனுமே செய்ய முடியாத ஒரு செயல்னா இதுதான்.
தலைவா உட்கார்ந்து தோளில் கை போட்டு பேசுவார். க இது பண்ணிட்டு ஆனால் ஒரு போய்
அன்புரிமை என்ற ஒரு வார்த்தையை என்னுடைய வயதுல அன்புரிமை என்ற வார்த்தையை அனுபவிச்சது அண்ணங்கிட்ட தான்.
ஒரு அண்ணா ஒரு ஒளிப்படம் எடுக்கணும்னா வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தயங்கி நின்னா கூட ஒரு இறுக கட்டி அணைச்சு ஒரு ஒளிப்படம் எடுக்கிற அளவுக்கான ஜனநாயகவாதி. ஒரு பெரும் கோபம் இருக்கும். எங்கள் தலைவர்கிட்ட கேட்பாங்கல்ல, உங்களுக்கு எப்போ கோபம் வரும்ன்ட்டு, என் இனத்தை தொட்டு பாரு கோபம் வரும்ன்ட்டு. அதே மாதிரி அண்ணனுக்கு கோபம் வரும். கட்சியில் ஒழுங்காக வேலை செய்யாமல் கட்சி முன்னோக்கி போகிறத பின்னோக்கி இழுத்தா அவருடைய பெரும் கோபத்துக்கு எல்லாரும் ஆளாவீங்க. அப்படி ஆனா ஆளானவங்க தான் சில பேர் தவிர கட்சியில் வேலை செய்கிறவங்க எல்லாமே அவருக்கு வந்து பேரன்புக்குரியவர் தான். இத்தனை வருஷமாக நாங்களும் தான் வேலை செய்யிட்டு இருக்கோம், எங்களெல்லாம் போடான்னு சொல்லிடுறாரு. எந்த கட்சிங்க நீங்கள் எனக்கு தேர்தலுக்கு இத்தனை லட்சம் கொண்டு வந்தாதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு மாவட்ட பொறுப்பாளர்களையும் தொகுதி பொறுப்பாளர்களையும் அழுத்தம் கொடுக்காத கட்சி. இன்ன வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானோ தலைமையோ தேர்தல் வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி, நீங்கள் இவ்வளோ லட்சம் எவனையாவது தாலி அறுத்தாலும் சரி, இல்லை எவனையாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணியாவது காசு வாங்கிட்டு வான்னு இது வரைக்கும் இந்த பதினஞ்சு வருஷத்தில் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தலைமையிலேருந்து எங்களுக்கு அறிவுறுத்தல் வந்ததில்லை, யாருமே கேட்டதில்லை.
சொன்னதில்லை.
இதை விட எப்படி ஒரு தூய்மையாக கட்சி நடத்திட்டு போயிடுவா? வா எங்கள் செயற்களத்தை பாரு, ஒவ்வொரு மா தொகுதியினுடைய செயலும் எவ்வளவு நாங்கள் நிதி வாங்குறோம், எவ்வளவு செலவு பண்ணுறோம், பற்றி சீட்டு ரெசிப்டோட அப்லோட் பண்ணணும். அண்ணன் பார்வைக்கு போவோம், அவ்வளவு வெளிப்படை தூய்மையாக பண்ணுறோம். காசு வாங்குறதெல்லாம் எங்கள் அக்கௌண்ட் வங்கி கணக்கில் தான் வாங்குறோம். திரள் நதி திரள் நதி நீ பிச்சைக்கார பயல, நீ ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு கூலிக்கு மாற அடிக்கிற யூடியூப்ல உட்காந்து பேசுற, நீ பேசுற, நீ ஓ உனக்கெல்லாம் வந்து படி எவனாவது படி அளந்தாதான் சோறு. நாங்கள் வந்து சொந்தமாக உழைச்சி வேலை செய்து இனத்துக்காக அதில் ஒரு பங்கை போட்டு கட்சி வேலை பார்த்துன்னு இருக்கிறோம். இது வரைக்கும் எங்கள் அண்ணன் வந்து எங்களை வந்து நிதி சம்மந்தமாக நீங்கள் குறைவாக கொடுத்துட்டா கூடுதல் கொடுத்துட்டா அப்படின்ட்டு ஒரு நாள் கூட நிதி சம்மந்தமாக எங்களை கண்டிச்சதே கிடையாது. எது இருந்தாலும் ஒரு நிகழ்வு முன்னா பின்னா இருந்தாலும் மகிழ்ச்சியாக வந்துட்டு போகிற தவிர அவருக்கு ஒரே ஒரு இடத்துல கட்சி வளர்ச்சியை பின்னோக்கி இழுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கக்கூடிய நபர். இது எல்லாத்தையும் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். எங்கள் அண்ணன் ஏழாம் தேதி சொன்னது மாதிரி, தமிழா நீ இது முருகா நீ வேலோடு வா, நாங்கள் தமிழோடு வாரோம், திருச்செந்தூரில் விளையாடி பார்த்துருவோம், நீ மொத்த தமிழ்நாடும் வந்து இறங்குவோம், நீ மட்டும் யாகசாலையிலேருந்து
நாம் தமிழோடு வரோம். தொடரும்.
நன்னீராட்டு குடமுழுக்கு பண்ணுற அந்த இது வரைக்குமே வந்து தமிழில் ஒலிக்க செய்யலை, இதுதான் உனக்கு திராவிடனுக்கு கடைசி ஆட்சி, நீ இது பண்ணி எங்கள் எங்கள் மாமா மச்சான் எங்கள் அப்பா ஆத்தா எல்லாம் வந்து உனக்கு ஒன்றுமே தெரியாமல் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்கிற நினச்சிட்டு இருக்க, அதெல்லாமே மலையேறி போச்சு. எங்களுக்கு வந்து சேகர் பாபுக்கு வந்து தமிழில் குடமுழுக்கு பண்ணணுங்கிற மாரியாத்தாள்கிட்டயோ
சேகர் பாபு யாருங்க நம்மளுக்கு பிச்சை போடுறதுக்கு?
இல்லை எதுவும் நேர்ந்துட்டு வரல. அவருக்கு வந்து அவர் வந்து திருவண்ணாமலையை வந்து என்ன ஒரு சித்தூரா மாத்திரக்கு முயற்சி பண்ணுவார், திருச்செந்தூரை வந்து என்ன ஒரு திருப்பதியாக மாத்திர கூட அவருக்கு முயற்சி பண்ணுவார்.
மாத்துட்டான்.
அவருக்கு அதுக்கான விருப்பம் இருக்குது, உள்நோக்கம் இருக்குது.
அதாவது மாமல்லபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். முதலமைச்சர் கூட அந்த நரிக்குறவர் வீட்டுக்கு வந்து உணவு அருந்திட்டு போனதாக எல்லாருக்கும் தெரியும். அதே பெண்ணை வந்து சேகர் பாபு போனால் போகுது, அந்த ப மகளிருக்கும் உணவு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொன்னார் அந்த ஸ்தல சயன பெருமாள் கோயிலில். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ சேகர் பாபு சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட். ஆ தமிழிலும் பண்ணலாம்னா தமிழிலும்னு பண்ணலான்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லை. இதே அமைச்சர் சேகர் பாபு போயிட்டு திருப்பதியிலையும் இல்லை பிற மாநிலத்துலேயும் சொல்லிட்டு வந்துட முடியுமா? வேறு மொழியிலையும் இல்லை திருப்பதியில் போயிட்டு தமிழில் பாட முடியும், தமிழிலும் பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட முடியுமா? அங்கே எது உரிமையான மொழியோ அதுதான். இங்கே உரிமையான மொழி தமிழ். தமிழை தான் குடமுழுக்கு. தமிழிலும்னு கொசுறு வைக்கிற மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
உறுதியாக தமிழில் குடமுழுக்கு பண்ணணும்.
தமிழில்
பண்ணலை அப்படின்னா திராவிடன் வந்து இது வந்து கடைசி காலம்னு நினச்சிங்க. உங்களுக்கு கொஞ்சம் நெஞ்சமாவது எதிர்கட்சியாவது ஆகிறதுக்கான வாய்ப்பாவது இருக்கும். எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினான்குல வந்து எதிர்கட்சியாக கூட ஆகாமல் போனீங்களோ,
மைனாரிட்டி திமுகன்னு மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை மறந்துடாதீங்க. மைனாரிட்டி திமுகவாவது இருக்க ஆசைப்படுங்க, இல்லைன்னா அது கூட இல்லாமல் போயிடுவீங்க.
அதனால வந்து நீங்கள் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழர்களுடைய வாக்கு வாங்கி தமிழர்களுடைய வா ஓட்டை வாங்கி முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறீங்க. முதலமைச்சருக்கு நாங்கள் இப்போவும் கோரிக்கையாக தான் வைக்கிறோம். திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு பண்ணுங்க, யாகசாலையில இருந்து கும்பம் வரைக்குமே தமிழில் குடமுழுக்கு, நன்னீராட்டு எல்லாமே தமிழில் பண்ணணும். யாராவது சமஸ்கிருதத்தில் கோரிக்கை வச்சா எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நம்ம பரிசீலிப்போம். பரிசீலிக்க தான் முடியும். நீ இந்த ஆகமம் அது இது எல்லாமே வந்து எங்கள்கிட்ட இந்த பூச்சாண்டி எல்லாம் காட்டாதுங்க.
முடியும்.
கோயில் நாங்கள் கட்டினது ஒவ்வொரு கல்வெட்டா ஒவ்வொரு செப்பு செப்பேடா படித்து பார்த்தா உன் வண்டவாளம் எல்லாம் இதாகிடும். நாற்பதாயிரம் கல்வெட்டு மைசூருக்கு அனுப்புனீங்க, ஓலைச்சுவடிக்கு அனுப்புனீங்க. ஏன் கல்வெட்டையும் மைசூரையும் எதுக்கு அங்கே அனுப்புனீங்க? வெள்ளைக்காரன் அனுப்புனா அவனுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. நீ என் மைசூர்காரன் என் கல்வெட்டை பத்திரமா வச்சிருப்பானா? என் ஓலைச்சுவடியை பத்திரமா வச்சிருப்பானா? என்னடா விளையாடிட்டு இருக்கிறீங்க நீ திராவிடனும் ஆரியனும்? கீழடியில் போதுமான ஆதாரம் இல்லை. எதுக்கு தான் ஆதாரம் இருக்குது? சரஸ்வதி நதிக்கு ஆதாரம் இருக்குதா? கண்ணிலே காணாத ஒருக்கு வந்து சரஸ்வதி நதி இருக்குது, அது இருக்குன்னு நீ உருட்டு உருட்டு உருட்டின்னு இருக்கிற. உனக்கு ஆதாரமா கார்பன் டெஸ்ட் எடுத்து நிரூபிக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட ஆதாரம் கிடைச்சிருக்குது. ஆனா அதுக்கு வந்து அதுக்கு என்ன ஆதாரம்? நீ யார் எங்களை அங்கீகரிக்கிறதுக்கு? முதல்ல மரியாதைக்கு அறிவியல் பூர்வமா அனுப்பு, அனுப்பிட்டு அதை சோதனை பண்ணி வருஷத்தை நீயே சொல்லு. என்ன ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கூட எங்க வரலாறு இருக்கும். வெறும் ரெண்டு ஏக்கர்ல மட்டும் தோண்டாத. எங்க அண்ணன் சொன்னது மாதிரி வெறும் ரெண்டு ஏக்கர்ல ஒரு ஊர் இருக்கும். இது இப்போ ஒரு சாதாரண கிராமம் தான் கிடைச்சிருக்கு. அப்படியே தோண்டிட்டு போ, அரண்மனை, பெரிய பெரிய தொழிற்சாலைகள், கல்வி கூடங்கள் எல்லாமே கிடைக்கும் கீழடியில தோண்டினா. நீ இல்லை நீ தோண்ட மாட்டா, நீ பண்ண மாட்டா. என்ன எட்டு மாசம் தானே இருந்துட்டு போ, நாங்கள் வரோம் இருபத்தி ஆறுல நாங்கள் வந்து தோண்டிக்கிறோம், எங்கள் வரலாறை வந்து நாங்கள் உலகத்துக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். நீ என்னைக்கு எங்கள் வரலாறை ஒத்துக்கிற? சிந்து சமவெளி நாகரிகம் எங்கள் வரலாறுன்னு சொல்லியிருக்கிறியா? தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தாய்மொழியே தமிழா இல்லாத ஒரு நபரை எப்படி நீ தலைவராக போடுவ? அவ்வளவு தமிழ் வெறுப்பு உனக்கு. பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் யாரு? அவ்வளோ அவருக்கு என்ன, அவருக்கும் தமிழுக்கு என்ன சம்பந்தம்? எப்படி நாகசாமியை வந்து தொல் தொழில் துறையில போட்டு நிறைய தமிழர்களுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை எப்படி அந்த ஆள் மறைச்சாரோ அதே மாதிரி இப்போ பாலச்சந்திரன் ஐஏஎஸ் தொடர்ச்சியா நீ என்ன பண்ற, ஆரியன் கூட சேர்ந்து தமிழர்களுடைய எல்லாத்தையும் மறைக்க பார்க்குற. என்ன எட்டு மாத காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் தமிழ்நாட்டு மக்கள் உனக்கு வாக்களிச்சிருக்காங்க, வாய்ப்பளிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறுல இதெல்லாம் எதுவுமே எடுபடாது ராஜா. இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்குது. இழந்து விட்ட தமிழர்களுடைய எல்லா உரிமைகளையும் மீட்கிறோம். தமிழ் தேசிய நல்லரசு அமைக்கிறோம். மேதகு தலைவருடைய ஆசையோட அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில தமிழ்நாட்டில் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்குது. தமிழர்களுக்கு பொற்காலம் பிறக்குது.